துலா ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அமிர்தாஸ் ஜோதி நிலையம் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். துலா ராசிக்காரர்களுக்கு உடைய அதிபதி சுக்கிரன். பொதுவாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த துலா ராசிக்காரர்கள் வந்து பிடிவாத குணம் ஒன்று இருக்கும். ஒரு காரியம் அவாட்டா நம்ம தனியாக ஒரு காரியம் கொடுத்துட்டோம்னா அவள் அந்த காரியம் செஞ்சு முடிச்சிருவாள். நடுவில் போய் நம்ம வந்து இல்லை இல்லை இது சரியில்லை, நாம் வந்து இது மாதிரி செய்யணும் அப்படின்னா அப்புறம் அவள் திரும்பி கூட பார்க்க மாட்டாள். பேசாமல் வச்சுட்டு போயிட்டே இருப்பாள். நம்மளுக்கு என்ன, நீ பண்ணிக்கோ அப்படின்னு. பொதுவாகவே வந்து அவளுக்கு வந்து சுக்கிரன் ஆதிபத்தியத்தில் அவங்க இந்த ராசிநாதன் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபம் கொஞ்சம் வரும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு எதில் இருக்காருன்னா ராசிக்கு ரிஷபராசிலே இந்த மாதம் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு சாதகமான காலமாக தான் இருக்கும். இந்த இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு ஏழாம் இடத்தில் வந்து சனியின் பார்வை இருக்கிறதுனால துளாராசிக்கு ஏழாம் இடத்தில் மேசத்தில் சனியின் பார்வை. அதனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வருவாய் தாமதமடையும். நம்ம எதிர்பார்த்த பணம் எதிர்பார்த்த நேரத்தில் வராது. அதே மாதிரி மனைவியின் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. மனைவி கிரகமான துளாராசியாக இருந்தால் கணவன் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஏழாம் அதிபதிங்கிறது கலத்தரக்காரகன், கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள ஸ்தானம். அதனால் பொதுவாக அந்த துளாராசிக்கு மனைவி மனைவி ராசி துளாராசி இருந்தால் அவள் வீட்டுக்காரருடைய உடல்நல கொஞ்சம் கவனம் தேவை. அதே கணவன் ஒரு துளாராசி இருந்தால் அவருடைய மனைவியுடைய உடல்நலத்துக்கு கொஞ்சம் கவனம் தேவை. இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அது வந்து பெரிய பிரச்சனைகள் வந்துடாது. ஏன்னா சனியின் பார்வை இருக்கிறதுனால மீண்டும் அது ராகு சேர்ந்துருக்கிறது, மூணாம் பார்வை சனி பார்வை இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். காரிய கடன்கள் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா துளாராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வந்து இப்போ இன்னொரு ஆறு மாத காலம் இருக்கிறது இந்த சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு. இந்த சனி பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இந்த சின்ன பிரச்சனை சந்தித்தான் ஆக வேண்டும். அந்த மாதிரி பிரச்சனைகள் தடைகள் ஏமா எதுவுமே வராமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடோ இல்லை பிள்ளையார் வழிபாடோ செய்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு காரியத்துக்கு போகும்போது பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலோ இல்லை ஆஞ்சநேயர் கோயிலோ ஒரு வழிபாடு பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த காரியத்துக்கு நாங்கள் போகிறோம், அது நல்ல விதமாக அமைச்சு கொடுங்கோ அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அப்படியே நீங்கள் கிளம்புனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த துளாராசிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன காரணம்னா இப்போதைக்கு குரு அஞ்சாம் பார்வையாக அந்த துளாராசியை பார்ப்பார்.
குரு வந்து அஞ்சாம் இடத்தில் துளாராசிக்காரர்கள் பார்ப்பார். அப்போது இதுவரைக்கும் துளாராசிக்காரருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவ, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆகிடுச்சு குழந்தை இல்லையேன்னு கலங்கப்படுறவங்களுக்கு இந்த வருஷம் அது ஏற்படுற நேரம். புத்திரஸ்தானத்தில் குருவின் பார்வை. அதாவது குரு இப்போ வந்து மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து அஞ்சாம் பார்வை இப்போ சுக்கிரன் பார்க்குறார். புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்திலே பார்க்குறார். அதனால் நீங்கள் எதிர்பார்த்தது இப்போ நடக்கும். ரெண்டு மூணு வருடமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லையா சாமி அப்படின்னு சொல்லிடுங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற போது இந்த இப்போ இப்போ ஏற்படுற நேரம் சரியான நேரம். வாழ்க்கையில் உங்களுக்கு வாரிசு தேடி வரும் அந்த மாதிரி நேரம் தான். அதனால் அது ஒரு சாதகமான பலன் தான் உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குருவின் அஞ்சாம் பார்வையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி தடங்கள் இருந்தால் இது வந்து விலகி ஒரு நம்மளுக்கு ஒரு வாரிசு வர நேரம். அதனால் நீங்கள் இந்த திக்கா இந்த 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 மாதம் முடிகிற வரைக்கும், பொதுவாக இந்த ஏழரை சனி உங்களுக்கு முடிகிற வரைக்கும் பிள்ளையாரையோ இல்லை ஆஞ்சநேயர் வழிபட்டு ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.